எல்லா புகழும் முருகனுக்கே. இந்த பங்குனி உத்தரத்தில் நீங்கள் விரதம் இருக்க வேண்டிய பவர்ஃபுல்லான மந்திரம் இந்த 4 வரியை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். எது ஒன்றுமே உடனே கிடச்சிட்டா அதோட அருமை தெரியாது. அது போல தான் கடவுள் பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணுறாருன்னா கண்டிப்பாக அது பெரிய அளவில் கொண்டு போகிறதுக்கு தான். மனசை தளர விடாதீங்க. இது ரொம்ப பவர்ஃபுல் மந்திரம், எனக்கு நடந்திருக்கு. இந்த 4 வரியை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். ஓம் சரவணா போற்றி, ஓம் சண்முகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் கடம்பா போற்றி, ஓம் கார்த்திகேயா போற்றி, ஓம் முருகா போற்றி போற்றி. மனதார நினச்சி தினந்தோறும் இதை படித்து வாங்க. கண்டிப்பாக மாற்றம் வருங்க. வரலனா எனக்கு நீங்கள் என்னை கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். எனக்கு இந்த மாதிரி நிறைய இதை படித்து மாற்றம் வந்திருக்கு. என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நிறைய நான் சொல்லி படித்து அவங்க நிறைய பேர் எனக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. நீங்களும் மனசார படிங்க. கண்டிப்பாக நினச்சது அத்தனையும் நடக்கும்.